மார்கழி மாதம் வானத்தில் வியாழன் கிரகம் வழக்கத்தை விட அதிக பிரகாசமாகத் தெரியும் என்பது உங்களுக்குத் தெரியுமா? அறிவியல் படி இந்த காலகட்டத்தில் சூரியன், பூமி மற்றும் வியாழன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வருவதால் வியாழன் பூமிக்கு மிக அருகில் வந்து நிலவுக்குப் போட்டியாக ஜொலிக்கும். ஆனால் எவ்வித நவீன தொலைநோக்கிகளும் இல்லாத ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஆண்டாள் தனது திருப்பாவையில் மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்று இதை குறிப்பிட்டுள்ளார். இங்கே மதி என்பது பௌர்ணமி நிலவை மட்டுமின்றி ஜோதிட ரீதியாக அறிவை குறிக்கும் குருவான வியாழன் கிரகத்தையும் உணர்த்துகிறது. மேலும் வேறொரு பாசுரத்தில் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று என்று பாடி வீனஸ் கிரகம் மேலே வருவதையும் ஜூபிட்டர் மறைவதையும் துல்லியமாக வானியல் ரீதியாக பதிவு செய்துள்ளார். ஆகவே மார்கழி என்பது வெறும் பக்தி மாதம் மட்டுமல்லாமல் அது கோள்களின் ஆற்றலை ஈர்க்கும் மாதம் என்பதை நம் முன்னோர்கள் அறிவியலோடு இணைத்து நமக்குத் தந்துள்ளனர்.